சரி, இப்போ தலை விரிச்ச மாதிரி கதிர் வருது, அது ஆத்தூரா ஆற்காடா?
அது ஆற்காடு
அதான் கேழ்வரகு மாதிரி வருது ஆற்காடு.
பார்த்தீங்களா?
நான் அதான் சொல்லிட்டேன்.
ஐயா. கேழ்வரகு மாதிரி வர்றது பார்க்கறதுக்கு அந்த அலையலையாக அழகாக ஒரே ஒத்தா கதிர் வரும், அழகாக காற்றுல அசையாடும்,
ஆமாம், வயலை பூரா பார்க்க ஆனால் காற்றுல அடிஞ்சு கீழே சுத்தமாக ஊந்துரும், அது
இல்லை அப்புறம் வந்து கீழே பைப் தண்டு வந்து பைப் மாதிரி.
விழுந்துடும். தண்டு திடம் கிடையாது, ஆனால் மணி திரட்சி.
ஆமாம்,
ஆனால் ஆற்காடு அது.
ஆமாம், அது ஆற்காடு. அதாவது பார்த்தீங்கன்னா மணி வந்து ரொம்ப பெருவட்டாக இருக்கும், சாப்பாடும் பெருவட்டாக தான் இருக்கும்.
ஆமாம்,
அது ஆற்காடு. சன்னமாக இருக்கும், தூயமல்லி மாதிரி இருக்கும், அது ஆத்தூர். ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசம் இது.
என்கிட்ட ரெண்டுமே இருக்குது. அதனால் நான் இது வரைக்கும் மாற்றி சொல்லின்னு இருந்தேன்.
அதான் வந்து காலைல வந்து சொன்னது உங்கள்கிட்ட.
இல்லை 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 இல்லை,
எனக்கு கொடுத்தவங்க அப்படி சொல்லி கொடுத்துட்டாங்க, நான் அப்படியே கண்டினியூ பண்ணிருக்கிறேன்.
ஆனால் வயசு கம்மி, அதை விட இது
ஆமாம் ஆமாம்,
ஆத்தூர் கிச்சிலி சம்பா சாயாது.
ஆத்தூர் கிச்சிலியை விட ஆற்காடு கிச்சிலி
ஆற்காடு வைக்கிற வயசு கம்மி.
ஆஹா
வயசு கம்மி.
அங்கேயும் போய் வெளிச்சத்துலேயே பார்க்கலாம் போங்க.
சாயாது. பொன், அதாவது தூயமல்லி, தங்கச்சம்பா, ஆத்தூர் கிச்சிலி, பொன்னி, இது மூணையும் உங்களால் அடையாளம் கண்டுபிடிக்க முடியாது பயிர் வைக்கிறவங்கள தவிர.
ஆமாம், ஈவனாக இருக்கும், ஈவனாக இருக்கும், ஈவனாக இருக்கும்.
எல்லாமே ஒரே மாதிரி ஒத்த கருது, ஒரே மாதிரி இருக்கும்,
ஒரே உயரம் தான் வளருது.
அதே நேரத்தில் ஒரே நேரத்தில் அறுவடை ஆகும், ஒரே நேரத்தில் அறுவடை ஆகும்.
எல்லாமே ஒரே குணம், எல்லாமே எல்லாம் ஒரே மாதிரி இருக்கும்.
ஏன்னா தங்க சம்பா மட்டும் ஒரு வாரம் முன்ன பின்ன வரும், இதெல்லாம் ஒரே நேரத்தில் அறுவடை ஆகும்.
இது இப்போ இல்லை, தங்க சம்பாவையும் நீங்கள் ஆத்தூர் கிச்சிலியும் பக்கத்தில் போயிட்டு இருந்தீங்கன்னா அந்த ஆத்தூர் கிச்சிலியுடைய இது சோளம் வந்து ரொம்ப ரஃப்பாக சோளம் அதிகமாக இருக்கும்.
அதனால் உங்களால் அடையாளம் கண்டுபிடிக்கும். ம், கொஞ்சம் சன்னமாக இருக்கும்.
தங்க சம்பா அதை விட கொஞ்சம் மென்மை, கொஞ்சம் மென்மையாக இருக்கும்.
அதே போல் தங்கச்சம்பா கொஞ்சம் உயரம் வளராது,
அந்த பக்கம் போயிடுறேன், அதை பார்ப்போம்.
ம்
இவ்வளோதான் இருக்கும்.
வெளிச்சத்துலேயே.
ம் வாங்க அந்த இடத்துக்கு போவோம்.
நீங்கள் போங்க போங்க போங்க.
அடுத்த ஃபீல்டு என்ன பண்ணுறீங்க? வேறு நெல் இவ்வளோ தானே?
நெல் இன்னும் ஒரு 3 கிலோமீட்டர் போயிருக்குங்க.
அதுக்கு அங்கே என்ன இருக்குது?
அங்கே இப்போது சிவன் சம்பா அறுவடைக்கு இருக்குது, கருப்பு கவுனி, தங்கச்சம்பா, இதெல்லாம் அந்த பக்கம் இருக்குங்க.
ம் ம்.